Hi viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் வாழைக்காய் கோலா உருண்டை அது எப்படி செய்யலாம் அப்படின்னு வெஜ்ஜு கோலா உருண்டை செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பாருங்கள், இப்போ வந்து நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை முதல்ல ரெண்டு அந்த காம்பையும் அந்த நுனியும் தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே முழுசாகவே தோல்லாம் உரிக்க வேண்டாம், தோல்லாம் சீவ வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். தோ கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் அந்த வாழைக்காயை போட்டு வேக வச்சுருங்க. போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் அது வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். இது வேகட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம mutton மாதிரியே இருக்கும். ரொம்ப சாப்பிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா mutton மட்டனில் செஞ்ச மாதிரியே இருக்கும். இது அவ்வளோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். வாழைக்காய் ரெண்டே வாழைக்காய் இருந்தால் போதும். இதில் ஒரு பத்து பன்னெண்டு உருண்டைக்கு மேலேயே வந்துச்சு. இது ஒரு சின்ன வாழைக்காய் தான். இன்னும் பெரிய வாழைக்காயாக இருந்தால் ரொம்ப சைஸு சைஸில் பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா கூட வரும். அது பாருங்கள், வாழைக்காய் வெந்துருச்சு. எடுத்து இதை நம்ம உரித்து வச்சுக்கலாம். தோலை உரிச்சிட்டு சுடுது எனக்கு, அதனால் கொஞ்சம் ஆற விட்டு நீங்கள் உரிச்சுக்கோங்க. நான் இப்போ உடனே ரெக்கார்ட் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சூடாகவே உரிக்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறப்ப நல்லா ஆற வச்சுட்டு உரிச்சிட்டு மெதுவாக செய்யலாம். இப்போ இதை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி துருவி எடுத்துட்டு இது நம்ம சுடலாம். இது நம்மளாம் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், கட்லெட் மாதிரி செஞ்சு சும்மாவும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் இது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா பூ மாதிரி துருவியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு நான் ஒரு பச்சை மிளகா தான் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் காரம் வேணும்னா ரெண்டும் கூட போட்டுக்கலாம். தேங்காய் பூ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இது உடச்ச கடல மாவு, பொட்டுக்கடல மாவு ஒரு மூணு ஸ்பூன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன்.
இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு கால் கால் ஸ்பூன். ஏன்னா நம்ம மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். இது கரம் மசாலா ஒரு ஒரு ரெண்டு சிட்டிகை, ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதில் மிளகுத்தூள் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் வந்து வாயு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு கால் ஸ்பூனு, இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன். இது வந்து ரெண்டும் சேர்த்து ஒன்றா இருந்தாக்கா நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. mutton மசாலா இருந்தால் கூட நீங்கள் ஒரு து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது போட்டால் மீட் மசாலா போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே பிசைஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டு இந்த மசாலாவெல்லாம் எல்லாம் கலந்து விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையை பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிடுங்க. கொத்தமல்லி கட் பண்ணியாச்சு. இது நல்லா டேஸ்டியாக ஒரு எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு வெஜ்ஜு கோலா உருண்டை. இது கூட ஒரு ஒரு அஞ்சாறு இலை புதினா. இது போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான வாசனை இருந்தால் போடலாம், போட்டுக்கோங்க. அதையும் பொடியாகவே நறுக்கி போட்டுருங்க. பொடியாகவே கட் பண்ணி போட்டுக்கணும். எல்லாத்தையும் கலந்துட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம கோலா உருண்டை மட்டன்லாம் கோலா உருண்டை பிடிப்போம்ல, அதே மாதிரியே உருண்டையாக பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி பாருங்கள், நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு இது எல்லா வாழைக்காயும் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இறுக்கி பிடிச்சிங்கனால நல்லா உருண்டை நல்லா வந்துடும். இப்போ இந்த உருண்டையை வந்து நீங்கள் உருண்டையாகவும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இதை எண்ணெயை அடுப்பில் வச்சுருங்க. வச்சுட்டு அது லேசாக சூடட்டும், ரொம்ப காய வேண்டாம். மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா வெந்த வாழைக்காய் தான் ஒன்றும் ஆகாது. நல்லா மீடியத்தில் வச்சு தான் நம்ம வறுக்க போகிறோம்.
அதை நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா செவந்ததும் இது உருண்டையாகவும் வச்சுக்கலாம். இல்லை நமக்கு தட்டையாக கட்லட் மாதிரி வேணும்னாலும் ஒரு உருண்டை எடுத்து நடு உள்ளங்கையில் வச்சு இந்த பாருங்கள் ரெண்டு நசுக்கணும்னாலே நமக்கு அந்த மாதிரி நசுக்கிட்டால் ரெண்டு கையில் இடையில இந்த மாதிரி தட்டையாக கிடைக்கும். அதையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நமக்கு நம்ம விருப்பம்தான், நமக்கு உருண்டையாக வேணுமா தட்டையாக வேணுமா அப்படின்னு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா செவந்ததும் ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விடுங்க. நல்லா பொன்னிறமாக பாருங்கள். அடுப்பு நான் வச்சு கம்மியாக வச்சுருக்கையிலே அது ரொம்ப சூடாகுது. இப்போ நல்லா இது வெந்துருச்சு. இதை திருப்பி நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு நல்லா செவந்ததும் எடுத்து நம்ம சாதத்துக்கு ரசம் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு, கறி குழம்பு எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே வெறுமனேவும் நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ் இது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி அது செய்வீங்க. இது மட்டனா அப்படின்னு கேட்பாங்க எல்லாருமே. இது வாழைக்காயில் செஞ்சதுன்னா நம்ப கூட மாட்டாங்க, அந்த அளவுக்கு mutton மாதிரியே இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், உள்ளாரையும் பாருங்கள். நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். சுடுது, சூடாக இருக்குது. பாருங்கள், mutton மாதிரி இருக்கா? சூப்பரான ஒரு எங்கள் வீட்டில் பத்தலைங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக்கும் போடுங்க. Thank you.